தக்காளி சட்னி பண்ணுறதுக்காக தக்காளி வெட்டணும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10-15 எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி ஒரு 5 எடுத்திருக்கேன். இதெல்லாம் அரிஞ்சிட்டு அப்புறமா பார்ப்போம் என்னன்னு பார்ப்போம். தோலெல்லாம் எடுத்தாச்சு. தோலை வெங்காயம் வெட்ட வேண்டியதுதான் இப்போது, சரிங்களா? வெங்காயம் வெட்டிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி அரிஞ்சாச்சு, வெங்காயம் அரிஞ்சாச்சு. இப்போதைக்கு ரெண்டுத்தையும் வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது தக்காளி சட்னிக்கு தாளிக்க வேண்டியதுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னென்னாக்கா அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அப்புறம் வந்து கடாயில் அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயில் வச்சுக்கலாம். சட்டி சூடாக பிறகு பார்க்கலாம். கடாயை சூடு வந்துடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடு வந்த பிறகு வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். அப்புறம் வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் போட்டாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளிலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்காச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் வந்து வெங்காயம் வந்து இப்போ கண்ணாடி பதம் வந்த பிறகு லேசாக உப்பு கொஞ்சோண்டு எடுத்து மேலே தூவி விட்டுடணும். தூவி விட்டாக்கா உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். அதனால நீங்கள் என்ன பண்ணீங்கனாக்கா இப்போ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோமா, மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் லேட்டாக பார்த்தாக்கா கலர்லாம் மாறி கரெக்டாக வந்துடும். அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நான் ஃபஸ்ட்டு காட்டினதோட இப்போ எப்படி நல்லா வெந்திருக்குன்னு கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்படி தான் தக்காளி சட்னி பண்ணணும். பார்த்துட்டு அடுத்தது சட்னி அரைக்கும் போது பார்க்கலாம். வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டாச்சு. இப்போ வந்து அரைச்சிட்டு என்னென்ன தாளிக்கும் போது பார்க்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அரைச்சிட்டு எடுத்து ஒரு இதில் பவுலில் கொட்டிக்கலாம்.
வச்சுக்கிட்டாச்சு. அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டோம். இப்போ வச்சிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்த பிறகு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கணும். வெடித்த பிறகு போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிச்சு விட்டாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணாக்கா நான் ஒவ்வொரு வீடியோவும் போட நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, பாய்.